ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து பூரியும் சீனி சம்பலும். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட் ஆகிருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேவையான பொருட்களை பார்ப்போம். கோதுமை மாவு வந்து நான் 500 கிராம் எடுத்திருக்கிறேன். வெங்காயம் வந்து நான் 3 கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது வந்து நான் கறித்தூள் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் தனித்தூளும் கூடி போடலாம். மற்ற கருவேப்பமிலை, தேவையான அளவு உப்பு, சோஸ் வந்து நீங்கள் தக்காளி சோஸ் தான் நான் எடுத்திருக்கிறேன். தேவையான அளவு விடுங்க. மற்றது சீனி. ஓகே, வாங்கோ இப்போ நாங்கள் மாவை குழைச்சி எடுப்போம். இப்போ வாங்கோ தேவையான அளவு உப்பை போடுவோம். ஓகே, நான் இப்போ வந்து இதை ஒருக்கா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ ரொட்டி பதத்துக்கு குழைச்சி எடுப்போம். எனக்கு தண்ணியே அவக்கண்டு ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரொட்டி குழைக்கிற மாதிரிக்கே பூரிக்கும் குழைச்செடுக்கணும். இப்போ வந்து பாருங்க, நான் குழைச்சி கொண்டு வந்துட்டேன். ஃபுல்லாக குழைச்சிட்டு காட்டுறேன். இப்போ இதுக்குள்ள வந்து கொஞ்சம் ஆயில் விடுவோம். அதையும் வந்து அப்படியே ஒருக்கா குழைப்போம். ஒருக்கா வடிவாக அமர்த்தி குழைச்சி போட்டு நாங்கள் அப்படியே ஒன்றால மூடி விட போகிறோம். இப்போ ஓகே, நான் இப்போ குழைச்சி எடுத்துட்டேன். எனக்கு இது வந்து ஒரு ஒட்டாமலுக்கு நல்ல பதமாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரியே குழைச்சி எடுங்கோ. இப்போ வந்து நான் சில்வர் பேப்பரால் இப்படியே மூடி 3 மணித்தியாலம் அப்படியே வைக்க போகிறேன். நீங்கள் வந்து பிளேட்டால் கூடி மூடி வச்சு விடலாம். ஆனால் நீங்கள் இந்த இப்படியான பேப்பர்களால் மூடினால் கொஞ்சம் முறுக்கமாக நின்று நல்ல பொங்கி நல்ல பதமாக வரும். வாங்கோ 3 மணித்தியாலத்துக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம். ஓகே, 3 மணித்தியாலம் ஆயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் திறந்து பார்ப்போம் குழைச்சி வச்ச மாவு எப்படி வந்திருக்கண்டு. ஓகே, நல்ல வடிவாக வந்திருக்கு. நாங்கள் இனிமேல் பொரிச்செடுப்போம். உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரிக்கு நீங்கள் உருண்டை எடுத்து வையுங்கோ.
வந்து உருண்டை எடுத்து முடிஞ்சுது. வாங்க, நான் வந்து இந்த இதில் வந்து மெதுவாக மா இப்போ போட்டுட்டு இதுக்கு பிறகு தான் நான் உருண்டையை வச்சு தட்டி எடுத்துட்டு பொரிக்க போகிறேன். இப்போ வந்து எண்ணெய் கொதிச்செடுத்து நாங்கள் இப்போ ரொட்டியை போடுவோம். பார்த்தீங்களா எப்படி பொங்கி வருதாண்டு? இதே மாதிரியே நீங்களும் நான் சொன்ன அளவுக்கு எடுத்து குழைச்சிங்கன்னு சொன்னால் இப்படி பொங்கி நல்ல வடிவாக வரும். இப்போ வந்து இதை திருப்பி விடுவோம் இருக்கா. இப்போ எடுப்போம். பாருங்க என்ன மாதிரி வந்துருக்கண்டு. பாருங்க பொங்கி நல்லா பூ போல வருது பாருங்க. நான் எத்தனை தரம் போடவும் நல்லா பொங்கி பொங்கி தான் வெந்து கொண்டிருக்குது. இதுக்குள்ள வந்து நான் ஈஸ்ட் அதுகள் நான் சேர்க்கையில், நான் வந்து இயற்கையான முறையில் தான் தயாரித்தேன். நான் ஓகே, நான் இருக்கா ஃபுல்லாக பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். வாங்க இனிமேல் சீனி சம்பல் வைப்போம். முதல்ல எண்ணெய் விட்டாச்சு. அடுத்ததாக வெங்காயத்தை போடுவோம். வதக்கி கொள்ளுவோம். தேவையான அளவு கருவேப்பமில்லை போடுங்க. அதே முறுக்கா போட்டு வதக்குவோம். ஓகே, இந்த பதம் தான். நீங்கள் இந்த பதம் மட்டும் வதக்கிட்டு இதுக்கு பிறகு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தூள், கொஞ்சமாக தண்ணி விட்டு இருக்கா நல்லா அவிய விடுவோம். ஓகே, கொதிச்சுட்டுது. கொஞ்சம் சீனி, கொஞ்சமாக சோஸ், உங்களுக்கு சுவைக்கேற்ற மாதிரி விடுங்கோ. நான் 2 தேக்கரண்டி 3 தேக்கரண்டி விட போகிறேன். ஒரு வதக்கி விடுவோம். ஓகே, இவ்வளவும் தான் முடிஞ்சது. ஓகே, இவ்வளவும் தான். நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.